சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமழும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். சங்கை மிகு ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக நாள்தோறும் நாங்கள் ரமலான் சிந்தனைகளை வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய ரமலான் சிந்தனையினையும் தயாரித்து தொகுத்து வழங்குகின்ற நான் S.M.றமீஸ். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, மக்களில் மிகவும் கண்ணியத்துக்குரியவர் யார் என்று வினவப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனிதர்களிலேயே அல்லாஹ்வை அதிகம் அஞ்சுபவர்தான் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் நூல் புகாரி. இன்றைய ரமலான் சிந்தனையினூடாக இறையச்சம் அல்லது தக்வா குறித்துதான் நாங்கள் பேசப்போகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனையினை வழங்குகின்றார்கள் சலாமா சொசைட்டியின் தலைவர் அஷ்ஷெய்க். ஆஸாத் அப்துல் முஈத்(நளீமீ ஹசரத் அவர்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد المرسلين محمد وعلى آله وأصحابه أجمعين. அன்புக்குரிய நேயர்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள் நிறைந்த ரமலான் மாதத்தில் நாங்கள் இருக்கின்றோம். ரமலான் மாதத்தை அடைந்து கொண்டால் நாங்கள் அதிகமாக சந்தோஷம் அடைகின்றோம். அமல்களுக்கான அரிய வாய்ப்பாக நாங்கள் ரமலான் மாதத்தை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ரமலான் மாதத்தின் பிரதானமான நோக்கமாக அல்லாஹு தாலா தக்குவாவை அடையாளப்படுத்துகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்பு வந்த சமூகங்கள் மீது விதியாக்கப்பட்டது போன்று உங்கள் மீதும் நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது, நீங்கள் இறை அச்சமுள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. அன்புக்குரியவர்களே, ரமலான் மாதத்தின் பிரதானமான நோக்கமாக தக்வா காணப்படுகின்றது. தக்வா என்று சொல்வது மூலமாக இஸ்லாமிய அறிஞர்கள், இமாம்கள் எதனை நாடுகின்றார்கள்? தக்குவா என்பது எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா நிலைமைகளிலும் நாங்கள் அல்லாஹ்வை அஞ்சு வாழ்வது, அவன் எம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான், அவதானிக்கின்றான் என்ற உணர்வோடு நாங்கள் வாழ்வது. இத்தகைய உணர்வு, இத்தகைய ஒரு பிரக்ஞை எமது உள்ளத்தில் வாழ்க்கையில் காணப்படுமாக இருந்தால் முக்கியமாக இரண்டு மாற்றங்கள் நாங்கள் வாழ்க்கையில் கண்டுகொள்ள முடியும். ஒன்று, பாவங்களை விட்டும் நாங்கள் தூரமாகி வாழக்கூடிய நிலைமை. இரண்டாவது, அதிகமாக அமல்களில் ஈடுபடக்கூடிய நிலைமை. அன்புக்குரியவர்களே, இத்தகைய இரண்டு மாற்றங்களை குறிப்பாக ரமலான் மாதம் விசேஷமாக நோன்பு எமது வாழ்க்கையில் ஏற்படுத்த வேண்டும். அந்த வகையில் இந்த இரண்டு மாற்றங்களும் எவ்வளவு தூரம் என் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ளன, நாம் செய்து வரக்கூடிய பாவங்கள் எவ்வளவு தூரம் குறைந்துள்ளன. நாங்கள் குடும்ப வாழ்க்கையில் பல போது பல பாவங்களை செய்து வருவதுண்டு. குடும்பத்துக்காக உரிய முறையில் செலவு செய்யாமை, பெற்றோரை உரிய முறையில் கவனிக்காமை, அதே போன்று குடும்ப உறவுகளில் பல போது முறிவுகள் ஏற்பட்டுள்ளமை, சண்டை சச்சரவுகளில் நாங்கள் ஈடுபட்டு வருகின்றமை, இத்தகைய பாவங்களிலிருந்து நாங்கள் எவ்வளவு தூரம் வெளிவந்திருக்கின்றோம். எமது கொடுக்கல் வாங்கல்கள் நாங்கள் எவ்வளவு தூரம் ஹலாலை பேணி ஹராத்திலிருந்து தூரமாகி நாங்கள் எமது வியாபார முயற்சிகளை செய்து வருகின்றோம். வட்டிலிருந்து நாங்கள் விடுபட்டு அல்லாஹ்வின் திருப்தியை எதிர்பார்த்து, அவனது அருளை எதிர்பார்த்து நாங்கள் எவ்வளவு தூரம் நேர்மையாக மக்களுக்கு இலகுவான முறையில் எமது வியாபார நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். உண்மையை சொல்லி மக்களை ஏமாற்றாமல், மனச்சாட்சியோடு நாங்கள் விரோதமாக நடந்து கொள்ளாமல் நாங்கள் எவ்வளவு தூரம் கொடுக்கல் வாங்கல் ஈடுபட்டு வருகின்றோம். கடன் எடுக்கும் சந்தர்ப்பத்தில் நாங்கள் எவ்வளவு தூரம் கொடுக்க வேண்டும் என்ற அந்த உணர்வோடு நாங்கள் கடன் எடுக்கின்றோம். உரிய காலத்தில் அந்த கடனை நாங்கள் நிறைவேற்றுகின்றோமா? இத்தகைய பல விடயங்கள் வியாபாரத்தோடு தொடர்பான செயற்பாடுகளில் நாங்கள் காண முடியும். சமூக வாழ்க்கையில் நாங்கள் இவ்வளவு தூரம் நேர்மையாக நடந்து கொள்கின்றோம், ஏமாற்றாமல் உண்மையை பேசி அமானிதங்களை நிறைவேற்றி ஒருவருக்கொருவர் நன்மையான காரியங்களில் நாங்கள் சமூகத்தில் பங்கெடுக்கின்றோம். சமூக தீமைகளை களைவதில் நாங்கள் ஒத்துழைக்கின்றோமா, அல்லது சமூகத்தில் தீமைகளை, பாவங்களை, தகாத செயல்களை பரப்புவதில் நாங்களும் பங்காளிகளாக இருக்கின்றோமா?
இத்தகைய ஒரு பார்வை எமக்கு அவசியமாகும். சமூகத்தில் காணப்படக்கூடிய, குடும்பத்தில் காணப்படக்கூடிய இயலாதவர்கள், ஏழைகள், மிஸ்கீன்கள், ஃபகீர்கள், அனாதைகள், விதவைகள் என தேவைப்படக்கூடியவர்களுக்கு நாங்கள் எவ்வளவு தூரம் உதவிக்கரம் நீட்டுகின்றோம். அவர்களது துயர்களை துடைப்பதற்காக நாங்கள் எவ்வளவு தூரம் உதவ முன்வருகின்றோம். இத்தகைய இன்னொரு கேள்விகள் எமக்கு முன்னால் காணப்படுகின்றன. அன்புக்குரியவர்களே, நாங்கள் எவ்வளவு தூரம் சமூகத்தில் சலாத்தை பரப்புகின்றோம், நற்காரியங்களுக்காக நாங்கள் எவ்வளவு தூரம் பரஸ்பரம் ஒத்துழைக்கின்றோம். இப்படியாக நாங்கள் சிந்தித்து எமது வாழ்க்கையை அமைத்து கொள்ள முற்பட்டால்தான் தக்வா எமது வாழ்க்கையில் இருக்கின்றதா என நாங்கள் சிந்தித்து பார்க்க முடியும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள், அப்ஷு சலாம் வ அத்இமு தஆம் வஸிலுல் அர்ஹாம் வஸல்லு வன்னாசு நியாம் தத்ஹுலுல் ஜன்னத பிசலாம். நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், ஏழைகளுக்கு உணவளியுங்கள், குடும்ப உறவுகளை பேணி வாழுங்கள், மக்கள் தூங்கும் சந்தர்ப்பத்தில் எழும்பி தொழுது வாருங்கள், நீங்கள் சலாமாக சுவனத்தில் நுழைவீர்கள். இந்த நான்கு விஷயங்களை நாங்கள் சுவனத்தில் ஆசை வைத்தவர்களாக எவ்வளவு தூரம் செய்து வருகின்றோம். நாங்கள் தெரிந்த தெரியாத சிறுவர்கள் பெரியோர்கள் என அனைவருக்கும் நாங்கள் எவ்வளவு தூரம் சலாத்தை பரப்புகின்றோம், நாங்கள் எவ்வளவு தூரம் எளியவர்களுக்கு உணவளிக்கின்றோம், அதற்காக நாங்கள் எவ்வளவு தூரம் அடுத்தவர்களை உணவளிக்குமாறு, செலவு செய்யுமாறு, கொடுக்குமாறு தூண்டுகின்றோம். அதே போன்று நாங்கள் எவ்வளவு தூரம் குடும்ப உறவுகளை அழகாக பேணி வாழ்கின்றோம். மக்களெல்லாம் தூங்கும் சந்தர்ப்பத்தில் நாங்கள் எழுந்து அல்லாஹுக்கு முன்னால் எழும்பி அவனை நாங்கள் தொழுது வருகின்றோம். இத்தகைய செயல்களை நீங்கள் செய்யுங்கள். அல்லாஹ்வின் உதவியோடு நீங்கள் சலாமாக, சாந்தமாக, அமைதியாக, சச்சரவுகள் இல்லாமல் சுவனத்தில் நுழைந்து விடுவீர்கள் என்ற நபிவாக்கை நாங்கள் எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொண்டு எமது செயற்பாடுகளை அமைத்து வருகின்றோம். அன்புக்குரியவர்களே, இத்தகைய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தத்தான் அல்லாஹு தாலா எமக்கு நோன்பை விதியாக்கியிருக்கின்றான். இந்த நோன்பை நீங்கள் அழகாக, சரியாக, முறையாக படித்து பார்க்கும் சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தாலா குறிப்பாக சமூக வாழ்க்கையில் காணப்படக்கூடிய பாரிய பொருளாதார ஏற்றத்தாழ்வை ஒரு புறம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதும் அல்லாஹு தாலாவின் ஒரு எதிர்பார்க்கையாக காணப்படுகின்றது. நோன்பு பிடிக்க இயலாத பயணிகள் அல்லது நோயாளிகளை பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். ஐயாமன் மஅதூதாத் ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர் வஅலல்லதீன யுதீகூனஹு ஃபித்யத்துன் தஆமு மிஸ்கீன் என அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். நோன்பு என்பது சில மாதங்களாகும். எவரெல்லாம் பயணியாக நோயாளியாக இருக்கின்றார்களோ அவர்கள் நோன்பை விட்டுவிட்டு ஏனைய காலங்களில் அதனை பிடித்து கொள்ளட்டும். எவர்களெல்லாருக்கும் சக்தி இருக்கின்றார்களோ அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கட்டும் என அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே ரமதானின் மூலமாக நோன்பின் மூலமாக எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம் ஏழைகளின் துயர்களை நாங்கள் துடைப்பது. அதிகமாக சதக்காக்கள் செய்ய வேண்டிய காலமாக ரமலான் காணப்படுகின்றது. ஜக்காத்து ஃபித்ரி மூலமாகவும் அல்லாஹு தாலா எமக்கு எதிர்பார்ப்பது ரமலான் முடிந்தது பின்பு வரக்கூடிய பெருநாள் தினத்தன்று ஏழைகள் உட்பட அனைவரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த நாளை கழிக்கணும் என்பதாகும். எனவே அன்புக்குரியவர்களே, இவ்வாறு சமூக வாழ்க்கையில் நல்லொரு மாற்றத்தை ஏற்படுத்த, ஒரு அன்பான இரக்கமான நிலைமையை சமூகத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்பதும் ரமலான் மாதத்தில் ஒரு அழகான உன்னதமான நோக்கமாக நாங்கள் கண்டுகொள்ள முடியும். ரமலான் மாதம் என்பது அல்லாஹ்விடம் அதிகமாக துஆக்கள் செய்ய வேண்டிய மாதம். வைதா சஅலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ இதா தஆன் ஃபல்யஸ்தஜீபு லி வல்யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். நபியே, உமது தோழர்கள் என்னை பற்றி வினவினால் நான் மிகவும் அண்மித்த நிலையில் தான் இருக்கின்றேன், நான் மிகவும் சமீபமாக இருக்கின்றேன். எனவே எனது அடியார்கள் என்னிடம் பிரார்த்திக்கட்டும், நான் அவர்கள் பிரார்த்தனைக்கு செய்மடிப்பேன், அதனை ஏற்றுக்கொள்வேன் என அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கராவில் குறிப்பிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, நாங்கள் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். எமது பெற்றோர்களுக்காக, குடும்பத்தில் காணப்படும் கஷ்டங்கள் நீங்குவதற்காக, நோயாளிகளது நோய்கள் குணமடைவதற்காக நாங்கள் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். சமூகத்தில் காணப்படக்கூடிய பல்வேறு பாவச் செயல்கள் இல்லாமலாகி சமூகம் ஒற்றுமையோடு நல்ல உள பிணைப்போடு வாழ்வதற்காக நாங்கள் சமூகத்திற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். எமக்கு கல்வியை போதித்த ஆசான்கள், எமக்கு கல்வியை போதித்த உஸ்தாத்மார்கள், அவர்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எமக்காக உதவிக்கரம் நீட்டக்கூடிய, உதவி செய்யக்கூடிய நல்லுள்ளம் படைத்த தனவந்தர்களுக்காக நாங்கள் துஆ செய்ய வேண்டும். சமூகத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள், உலமாக்களுக்காக, மூத்தோர்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். சமூகத்தில் காணப்படக்கூடிய நல்ல விடயங்களுக்காக முன்வரக்கூடிய சமூக ஆர்வலர்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இஸ்லாமிய சமூகம் இன்று எதிர்நோக்கி வரக்கூடிய பல்வேறு வகையான சவால்களுக்கு முகம் கொடுக்கும் திராணி உள்ள சமூகமாக அல்லாஹு தாலா சமூகத்தை மாற்ற வேண்டும் என நாங்கள் சமூகத்திற்காக பிரார்த்தனை செய்தோம். நாம் வாழக்கூடிய இந்த நாடு எல்லா வகையிலும் சுபிட்சமான நாடாக, நீதி வளரக்கூடிய, நீதி நிலைநாட்டப்படக்கூடிய ஒரு தேசமாக இந்த தேசம் மாற வேண்டும் என நாங்கள் தேசத்திற்காக, இந்த நாட்டிற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். எல்லா மனிதர்களுக்கும் மத்தியில் அந்யோன்யமாக நல்ல உறவுகள் வளர்ந்து நாட்டை விருத்தி செய்யக்கூடிய, நாட்டை அபிவிருத்தி செய்யக்கூடிய மனிதர்களாக, நாட்டு பிரஜைகளாக மாற்று மக்கள் மாற வேண்டும் என நாங்கள் மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த வகையில் இந்த மாதம் குறிப்பாக பிரார்த்தனைக்குரிய மாதம், அதிகமாக துஆக்கள் செய்ய வேண்டிய மாதம். அதில் குறிப்பாக நாம் எம்மை மறக்கக்கூடாது. எமது ஈமான் பலமடைய, எமது செயற்பாடு இஹ்லாஸை அல்லாஹு தாலா தருவதற்காக நாங்கள் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். நாங்கள் செய்த பாவங்கள் அல்லாஹ்விடம் முறையிட்டு தௌபா செய்து அல்லாஹ்விடம் கையேந்தி, யா அல்லாஹ் எமது பாவங்களை மன்னிப்பாயாக, எமக்கு நீ தயார்படுத்தின உயர்தரமான சுவனத்தை எமக்கு தருவாயாக என நாம் எமக்காக பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். எமது குழந்தைகளுக்காக, பிள்ளைகளுக்காக, அவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக, நல்ல அறிவுக்காக, நல்ல பண்பாட்டிற்காக, சிறந்த எதிர்காலத்திற்காக நாங்கள் குழந்தைகளுக்காக, பிள்ளைகளுக்காக துஆ செய்ய வேண்டும். இத்தகைய அனைத்து தரப்பினரையும் நாங்கள் உள்ளடக்கிய வகையில் நாங்கள் அல்லாஹ்விடம் கையேந்தி துஆக்கள் செய்வதன் மூலமாக அல்லாஹ்வின் அருள்களை பெறக்கூடிய பெற்ற நல்லொரு சமூகமாக, நல்லொரு குடும்பமாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள முடியும். அத்தகைய நல்லவர்களாக, வல்லவர்களாக அல்லாஹு தாலா எங்களை ஆக்கி அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Ramazhan சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் ஸலாமா சொசைட்டியின் தலைவர் அஷ்ஷெய்க். ஆஸாத் அப்துல் முஈத்(நளீமீ) ஹஸ்ரத் அவர்கள். அவர்களுக்கு எமது அன்பான நேயர் நெஞ்சங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கியிருந்தது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. நிகழ்ச்சியினை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் S.M.றமீஸ். இன்ஷா அல்லாஹ் நாளை தினத்திலும் சந்திப்போம். அதுவரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9:15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.